ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அக்காவும் தங்கச்சியும் இருக்காங்க. அக்கா வந்து டவுனில் கல்யாணம் ஆகி போயிட்டு நல்ல வசதியாக இருக்கா. தங்கச்சி வந்து சுமாரான வசதியோட பக்கத்து வீட்டிலேயே, அம்மா வீட்டுக்கு பக்கத்துலேயே கல்யாணம் பண்ணி சுமாரான வசதியோடு இருக்கா. இப்போ அக்கா வந்து தங்கச்சி மேலே, இவ பாரு அம்மா அப்பா பக்கத்துலேயே ஜாலியாக இருக்கா, நம்ம போய் இப்படி தனியாக கிடக்கிறமேன்னு பொறாமப்படுறா. தங்கச்சி என்ன நினைக்கிறா, இவ பாரு வசதியான வீட்டில் கல்யாணம் பண்ணி போய் காரில் போகிறா, நம்ம வந்து இந்த மாதிரி கிராமத்துலேயே இப்படியே கிடக்கிறமேன்னு ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் பொறாமப்பட்டுக்கிறாங்க. ஆனால் நேரில் பார்க்கும்போது அந்த அக்கா என்ன சொல்கிறா, தங்கச்சி வீட்டுக்கு வந்து, போடி இந்த காலத்துலேயும் நீ வந்து விறவடுப்பில் தோசைக்கல்லை போட்டு சுட்டுக்கிட்டு இருக்கிற, தோசை சுட்டுக்கிட்டு இருக்கிற, நான்லாம் வந்து எலக்ட்ரிக் ஓவன் வச்சுருக்கேன், நான்ஸ்டிக் தோசைக்கல் வச்சுருக்கேன் அப்படின்னு பெருமை பேசுகிறா. மனசுக்குள்ளே அந்த எலக்ட்ரிக் ஓவனில் வச்சு எத்தனை தடவை பொருள்லாம் தீஞ்சு போயிருக்கு அப்படின்னு நினைக்கிறா. தங்கச்சிக்கு உடனே வந்து தங்கச்சி என்ன சொல்கிறா, அதிலலாம் சாப்பிடவே கூடாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான்ஸ்டிக் தோசைக்கல் வாங்க என்கிட்ட காசு இல்லையே, எலக்ட்ரிக் ஓவன் வாங்க காசு இல்லையே அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறா. அப்புறம் அக்கா சொல்கிறா, இந்த காலத்துலேயும் நீ சைக்கிளில் போறியே உன் புருஷன் கூட அப்படிங்கிறா. ஆ அக்கா, நான் சைக்கிளில் போனாலும் நாங்கள் ஆத்தோரமாக ஜாலியாக பழைய கதையெல்லாம் பேசிக்கிட்டு சினிமாவுக்கு வார வாரம் போவோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, காரில் போவோம், எங்ககிட்ட எது காசு அப்படின்னு நினைக்கிறா. அக்கா சொல்கிறா, நான் காரில் ஏசி போட்டுக்கிட்டு சூப்பராக நான் சினிமாவுக்கு போவேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கவங்கள்ட்ட கூட நம்மளால் பேச முடியல, இவ புருஷன் கூட ரிலாக்ஸாக பேசிக்கிட்டு போகிறான், நம்ம வீட்டுக்கார்ட்ட அவர் பண்ணுற பிஸ்னஸுக்கு பேசக்கூட நேரம் கிடைக்கலையே அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் மறைச்சி பொறாமத்தனமாக பேசிக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் இக்கரைக்கு அக்கரை பச்சை. Subscribe me friend.